ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை விரதம் அப்படிங்கிறது அறிந்தவருக்கு ஆடி, தெரிந்தவருக்கு தை, மறந்தவருக்கு மாசி அப்படின்னு சொல்லப்படும் ஔவையார் அம்மன் வழிபாடை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஔவையார் விரதம் வழிபாடு செய்வதற்கான முறை என்ன, பெண்கள் மட்டுமே வழிபாடு செய்யும் இந்த அற்புதமான விரதத்தை பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் தினத்தில் பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி வீடுகளில் மாலை நேரத்தில் ஒரு பூஜை செய்து அம்பாளுக்கு கொழுக்கட்டை படைப்பார்கள் அப்படின்னும், இந்த பூஜையை காலம் காலமாக விரதம் மேற்கொண்டு பூஜை செய்வது நம்ம முன்னோர்களின் ஐதீகமாகவே வழிபட்டு வந்திருக்கு. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வருவதுதான் இந்த ஆடி மாதம். ஆடி பிறப்பவே ரொம்பவே விமர்சையாக கொண்டாடினாங்க அந்த காலத்தில். ஆடி மாதம் அம்மன் தவம் செய்த மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வரும் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள் அப்படிங்கிறது பூஜை அம்பாள் சன்னதிகளில் நடைபெறுவது வழக்கம். அதே போல் ஆடி மாதத்தில் வரும் செவ்வாய் தினத்தில் பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி, பெண்கள் மட்டுமே ஒன்று கூடி அம்பாளுக்கு கொழுக்கட்டை படைத்து வழிபாடு செய்வார்கள் அப்படிங்கிறதும் இந்த விரதத்திற்கான கூடுதல் சிறப்பு. இந்த விரதத்தை ஔவையார் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. வயதில் மூத்த பெண்கள் இந்த பூஜையின் போது இறைவனை நன்றாக வேண்டிக் கொண்டு மஞ்சள் தூளை தேங்காயில் வைத்து அம்பாளோட முகத்தோற்றம் வரும்படியாக அலங்காரம் செய்வார்கள் அப்படின்னும், இந்த பூஜையில ஆண்கள் கலந்து கொள்ளவே கூடாது அப்படின்னும், இந்த கொழுக்கட்டை செய்வதை ஆண்கள் பார்க்க கூடாது அப்படின்னும், அதனை மீறி அவங்க பார்த்தாங்கன்னா தடங்கள் நேர்ந்துவிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் பெண்கள் மட்டுமே கலந்து கொண்டு இந்த பூஜையை சிறப்பாக செய்வாங்க. அம்பாளோட முகத்தில் கண் மையை கொண்டு பொட்டும் புருவம் வரைந்து நகைகள் அணிவித்து பூஜை செய்வார்கள்.